நிறைவு செய்தியாக இப்பதான் யூரோப்பியன் யூனியன் கூட ஒரு பெரிய மதர் ஆஃப் டீல்ஸ் போட்டு கலக்குனது மோடி அரசு. அப்புறம் அமெரிக்காவோட அந்த 18% டேரிஃப் போட்டு 50லேருந்து 18 ஆக்குனாரு பியூஷ் கோயல். இப்போ பாரத பிரதமர் அவர்கள் மலேசியா போயிருக்காரு. அங்க 11 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், செல்லும் இடமெல்லாம் வெற்றி அப்படிங்கிற மாதிரிதான் மோடி அவர்கள் செயல்பாடு இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இதை பற்றி விரிவாக பேசணும், அது ஒரு தனி வீடியோவில் வேணால் பேசலாம். ஆனால் அங்கே நடந்த சம்பவங்களையெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை மட்டும் சும்மா ஒரு ஹைலைட்டாக அப்படி சொல்லிட்டோம்னாலே இது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு. குறிப்பாக செமிகண்டக்டர் இது மாதிரியான விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து டெரரிசத்துக்கு எதிராக இரண்டு நாடுகள்லையும் இரட்டை நிலைப்பாடே இருக்கக்கூடாது. யார் டெரரிஸ்ட்னு உலகத்துக்கு அம்பலப்படுத்தணும், அதை ஒழிப்பதற்கு உண்மையாக வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. ஏன் அங்கே வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி சொல்றாருன்னா, இந்தியாவுக்கு எதிராக பல பயங்கரவாத செயல்கள், லோன் உல்ஃப் அட்டாக், ஒரு தனி மனிதன் பயங்கரவாத எண்ணம் அவனுக்கு தலைக்கு ஏறிடுச்சு, மூளை சிலை செய்து ஏறிடுச்சு, அவன் வந்து தனியாக வேற யாரையும் நம்மெல்லாம் கூட்டெல்லாம் வச்சுட்டோம்னா நம்ம சிக்கிக்குவோம், அது அந்த பிளான் வந்து சொதப்பிடும், அதனால நம்மளே போய் தனியாக போய் இந்த வேலையை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எதையாவது குண்டு வெடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்யறது. இல்லை குண்டு வெடிக்கலான்னு பிளான் பண்ணுறப்ப என்னையே அவனை அரெஸ்ட் பண்ணிடும். அவன்கிட்ட போய் கேட்கும், நீ எப்பட்றா, எதுக்கு நீ வந்து குண்டு வைக்கணும்னு நினச்ச, நீ படிச்சு பார்க்கறதுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஜினியரிங் படித்த. ஆமாம், நான் அந்த யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படித்தேன். அப்புறம் எதுக்குடா நீ இது பண்ண அப்படின்னா, நான் ஜாகிர் நாயக் வீடியோலாம் பார்த்தேன், அதில் வந்து இஸ்லாத்துக்காக நம்ம இதெல்லாம் செய்யணும்னு அவர் சொல்லியிருந்தார். அதை பார்த்த உடனே நான் படிப்பை கூட விட்டுட்டு, நான் படித்த படிப்பே இதுக்காக தானோ, கொண்டு வைக்கிறதுக்காக தானோ அப்படின்னு நான் அந்த படிப்பை வந்து இதில் மடைமாற்றி விட்டேன் அப்படின்னு. சரி, இதுக்கு காரணம் யாருன்னா ஜாகிர் நாயக். அவன் ஜாகிர் நாயக் எங்கே இருக்கான்னா மலேசியா.
மலேசியா.
ஸோ அந்த மண்ணில் இருந்து மோடி அழுத்தமாக ஒரு விஷயத்த சொல்றாரு, அந்த டபுள் ஸ்டாண்டர்டுங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அவர் பல இடங்கள்ல இது மாதிரி பேசிட்டு வந்ததும் அவர்களோடு சில விஷயங்கள் நடந்திருக்குது, அவங்க மீது நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ கனடாவில் ஆரம்பத்தில் பல விஷயங்கள்லாம் செய்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, அதாவது காலிஸ்தானிய பயங்கரவாதிகளுடைய ஓட்டுக்காக சில விஷயங்கள் செய்தார்.
ஆதரவு
இப்போ இருக்கிறவர் வந்து ஒரு சிலர் பேரை கேஸே கூட போட்டிருக்காங்க, ஒவ்வொரு சிலர் அரெஸ்ட்டும் கூட பண்ணியிருக்காங்கங்கிறது. போக போக இன்னும் பல மாற்றங்கள் நகரணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ இங்கே டெரரிசத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அடுத்ததாக மலேசியாவுடைய பிரதமர் சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். நீங்கள் சொன்னது மாதிரி அமெரிக்காவோட இப்போ தான் டீல் முடிஞ்சது, யூரோப்பியன் யூனியனோட மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் முடிஞ்சது. அங்கே வந்து 0 பல விஷயங்களுக்கு டேக்ஸு, இங்கே வந்து 50% போட்டது 18% வந்திருக்கு.
18.
இது நமக்கு எந்த அளவிற்கு வர்த்தகத்தில் வியாபாரத்தில் பெரிய அளவு உதவ போகுது, பொருளாதார வளர்ச்சியில் எந்த அளவுக்கு உதவ போகுதுங்கிறது போக போக தெரியும். அதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இன்னும் இருக்க போகுது. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திருப்பூர்லேருந்து சமாளிக்க முடியாத அளவிற்கு யூரோப்பியன் யூனியன்லேருந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பூம் ஆகும் அப்படிங்கிறாங்க.
டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பூம் ஆகும்
காரணம் என்னன்னா, பாகிஸ்தானும் பங்களாதேஷும் தான் இத்தனை நாள் வந்து அங்கே கோல வச்சுட்டு இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு சில பாலிசி முன்னே அது வந்து பாவப்பட்ட கண்ட்ரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சில டேக்ஸ் ரிடக்ஷன் கொடுத்து 0% அந்த இது இருந்தல அவங்க எவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இதை வந்து ஹைலி காம்படிட்டிவ் மார்க்கெட், அவங்க ரெண்டு பேர் மட்டுமே இதை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பொழுது வந்து இந்தியாவும் அந்த இதுக்கு வந்துருச்சுன்னா ஒரு குவாலிட்டி, திருப்பூருடைய குவாலிட்டி வந்து அதனால தானே அமெரிக்காக்காரனே வாங்குறான். இப்போ 50% போட்டப்ப பெரிய அளவு பாதிப்பு வந்து திருப்பூருக்கு தான் வந்தது. ஏன்னா அங்கேருந்து நிறையா பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து திருப்பூர்லேருந்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கும் இங்கே திருப்பூர்லேருந்து பெரிய ஆல்ரெடி கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவு நமக்கு, ஏன்னா நமக்கு பெரிய அளவு டேக்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ ஜீரோ அப்படிங்கிறப்ப எங்களாலலாம் சமாளிக்க முடியாது.
அப்படின்னு
இப்போ வந்து டான் அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பத்திரிக்கை என்ன எழுதுதுன்னா, இப்போ மதர் ஆஃப் ஆல் டீல்ஸு, குறிப்பாக இந்த டெக்ஸ்டைலில் ஜீரோ வந்ததுனால நீங்கள் இனிமேல் ரீஒர்க் பண்ணணும் பாகிஸ்தானில், நீங்கள் இப்போ அவங்களோட நீங்கள் வேற மாதிரியான நெகோசியேஷனுக்கு போகணும். இப்போ வந்து குவாலிட்டி ப்ராடக்ட்னா நம்மளோட இந்தியாவோட உங்களால் மேட்ச் பண்ண முடியாது. லேபர் அவங்கள எஃபிஷியன்சி, ஸ்கில்லு, இது எதுவுமே நம்மளோட அவங்களோட மேட்ச் ஆக முடியாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க ஃப்ளட்டட் ஆயிடுவாங்க அந்த மார்க்கெட்டில். நமக்கு அங்கே பொழப்பே இல்லைன்னா ஒரே ஒரு ப்ராடக்ட்ல தான் வந்து டெக்ஸ்டைலில் தான் நம்ம வந்து வெளிநாட்டை எக்ஸ்போர்ட் பண்ணது மூலம் அது கிட்டத்தட்ட 30% அவங்களுக்கு இன்கம் வருது பாகிஸ்தானில்.
இன்கம் ரெவென்யூ.
அது போச்சுன்னா நீ உன் சோழி முடிஞ்சதுடா. பலரும் அங்கே வந்து எச்சரித்துக்கிட்டு இருக்காங்க, என்ன ஆகும்னு தெரியாது. அவர் வந்து தலையில சுத்திட்டு இருக்காரு, ஐயோ இந்தியாவுக்கு ஜீரோ போட்டாங்கன்னு யார் யூனுஸ், சோழி முடிஞ்சது, நம்ம ஜோலி முடிஞ்சது அப்படின்னு. இங்கே நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு செக் வச்சாச்சு, கடல் வழியாக நீங்க எந்த இதையும் பங்களாதேஷ்லேருந்து எடுத்துட்டு வரக்கூடாதுங்கிற அந்த வேலையும் முடிச்சதுனால அவங்க பயப்படுறாங்க. இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு வந்து தான் அடுத்தது மலேசியாவும் இந்த விஷயத்துக்கு பல இது வந்திருக்கு. இன்னொன்று, அவர் இப்ராஹிம் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. என்னன்னா, ஏற்கனவே வந்து இந்த ஈஸ்ட் பாலிசி, அதாவது ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அப்படிங்கிறத 2014லேருந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்த உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. என்னன்னா, ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அப்படின்னா இந்த தெற்காசிய நாடுகள், குறிப்பாக இந்த நாடுகளிடம் கலாச்சார உறவு, பண்பாட்டு உறவு, கனெக்டிவிட்டி, கல்ச்சுரல் எல்லா தளத்திலையும், எக்கனாமிக் எல்லாத்துலேயுமே நாம் அவர்களோடு ஒரு புரிந்துணர்வு இருக்கணும் அப்படின்னா. அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த டின்னர் ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. இப்ராஹிம் வந்து எம்ஜிஆருடைய ரசிகர்.
அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து, மோடியும் அவரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ போன பாட்டு என்னன்னா, நாளை நமதே அந்த பாட்டு பாடுறாங்க. அந்த எம்ஜிஆருடைய பாட்டை இரண்டு பிரைம் மினிஸ்டரும் ரசிச்சு, அவர் பிரைம் மினிஸ்டர் அவருடைய ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, சாதாரணமாகவே நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய, நம்முடைய குறிப்பாக தென்னிந்தியத்தில் இருக்கக்கூடிய நடிகர் எம்ஜிஆர் எவ்வளோ ஃபேமஸ்ன்னு தெரியும். அவருடைய ஃபேன் தான் நம்ம இப்ராஹிம். ஸோ எனக்கும் எம்ஜிஆரை பிடிக்கும், இப்ராஹிமுக்கும் எம்ஜிஆரை பிடிச்சிருக்குது. எம்ஜிஆர் மலேசியாவையும் இந்தியாவையும் இணைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொன்னாரு. உலகத்திற்கு இந்தியா கொடுத்த மிகப்பெரிய கொடைங்கிறது தமிழ். உலகம் முழுக்க ஏதோ ஒரு ஹிந்தி அங்கங்க பேசுறாங்க, ஆனா ஒரு கலாச்சார ரீதியாக இந்து கலாச்சாரம் இப்பொழுதும் பார்க்குறோம். அமெரிக்கால போனா என்ன இது நடக்குதுன்னு பார்க்குறோம். இப்ப மோடி எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போறாரோ அவரை வரவேற்கிறதே எப்படி கலாச்சார வரவேற்பு தான் அவர் கொடுக்குறாங்க.
கலாச்சார முறைப்படி தான் நான் வரவேற்கிறேன்.
இப்ப மலேசியால போயிருந்தோன்னு அவருக்கு என்ன வரவேற்பு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், திருமுறை ஓதி திருமுறை பாடல்களை பாடி அந்த குழந்தைங்க பண்ண உடனே அவரை அறியாம கைதட்ட ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப ஸ்பஷ்டமாக அவங்க தமிழ்ல திருமுறை பாடின உடனே இந்த தமிழ் தான் வந்து உலகத்துக்கு எங்களுக்கு நாங்க கொடுத்த கொடை அப்படின்னு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய திராவிட தற்கூரிகளுக்கு அது புரிய போறதில்லை. இவங்க ஏதோ மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் நம்மெல்லாம் இது திராவிடம், அங்கேயும் பெரியார் இருக்கிறான்லாம் இங்க உருட்டுவாங்க. அங்க நேற்று போய் காட்டிட்டார் அவரு. இந்திய கலாச்சாரமும் மலேசிய கலாச்சாரமும் எவ்வளவு பின்னி பிணைந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட ரொம்ப முக்கியம், நேதாஜி அவர்கள்
ஒரு படையில இருந்த
ஐஎன்ஏ அது அறியும் பொழுது அங்கு ஒரு பேஸ் இருந்தது நமக்கு. அவர்களுடைய அந்த பணி ஆற்றியவர்கள், ஐஎன்ஏல பணியாற்றிய அந்த மோஸ்ட் சீனியர் ராஜாராவ் அவரை வந்து மீட் பண்ணி அவரோடு பேசியிருக்கிறார்.
மோஸ்ட் சீனியர்.
அது என்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். பாருங்க, மலேசியா போனாலும் தமிழ் கம்யூனிட்டியை சந்திக்கிறாரு. நேதாஜியுடைய ஐஎன்ஏல இருந்தவங்க அந்த போர் வீரர்கள், அந்த நேரத்தில் சண்டை போட்ட நம்ம சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்களே போய் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எல்லா விஷயத்தையும், இதுதான் சொன்னேன், கலாச்சாரம், பண்பாடு, எக்கனாமிக் எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைத்து அந்த ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி. இது வந்து இதையும் கூட பாருங்களேன், இதை ஆரம்பத்தில் 1991 இதை வந்து நரசிம்மராவ் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். அவங்களுடைய அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்படிங்கிறப்ப நான் நேரு ஃபேமிலி, இந்த தேசத்தின் மீது பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருந்த நிறைய நரசிம்மராவ் அவர் வந்து லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்னு அவர் கொண்டு வர்றார். அதாவது நம்ம அமெரிக்காவோடு ஒரு பக்கம் கூட்டணி வைக்கிறோம், யூரோப்பியன் அந்த கவர்மெண்ட்டோட எப்படி பேசுகிறோம், வர்த்தக ஒப்பந்தம் எப்படி பண்ணுறோங்கிறது ஒரு.
இருக்கணும்,
ஆனால் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஈஸ்டில் இருக்கக்கூடிய இந்த நாடுகள், ஏசியா நாடுகளோடு நாம் எப்படிப்பட்ட உறவு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதை அந்த மாடல் பண்றது வந்து நரசிம்மராவ் அவர்கள். அதை யார் கெட்டியா பிடிச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டு போனதுன்னா வாஜ்பாய் அவர்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் மன்மோகன் சிங் கொஞ்சம் பார்த்தார். ஆனா அதை வந்து இன்னும் ரீடிஃபைன் பண்ணி இன்னும் அதை வந்து மெருகேற்றி இன்னும் இந்த பக்கத்துல எப்படி கலாச்சார ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் பாதுகாப்பு, குறிப்பிட்ட கடல்சார் பாதுகாப்புங்கிறது விஷயம்.
பலப்படுத்துது.
அது பிறகு வர்த்தக ஒப்பந்தம் எப்படி இருக்கணும், இதையெல்லாம் மாடல் பண்ணது தான் அந்த ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி. இதை வந்து நரேந்திர மோடி 2014 கொண்டு வர்றார். அதன் அடிப்படையில் தான் இப்போ சந்திச்சிருக்காங்க. அதனால தான் நான் வந்து நீங்க ஒரு வேலையை பார்த்தா எவ்வளவு வேகமாக செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் வந்து அவ்வளவு புகழ்ந்து, நான் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறாரு. என்ன, நான் வந்து அவ்வளவு அணுக்கமான நண்பர், அவர்கிட்ட பல விஷயங்களை நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஆகவே இந்தியா வர்த்தக உறவை ஒவ்வொரு தளத்திலும் அதற்கான ஒரு வழிமுறை வச்சிருக்கு, ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கு. அமெரிக்காட்ட உறவுனா அதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜியோ அது, யூரோப்பியன் யூனியன்ல எப்படி ஸ்ட்ராட்டஜி வைக்கணும்னா அது ஒண்ணு, அதுக்கப்புறம் ஸ்குவாட் கண்ட்ரியில அங்க எப்படி உறவு வச்சுக்கணும்னா அது ஒண்ணு. இப்பொழுது இந்த ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியில இங்கே இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட எப்படி உறவு வைக்கிறதுனா அப்படி இப்படி நாட்டை பொருளாதாரம் கலாச்சாரம் அனைத்து வகையிலும் முன்னேற்றம். இப்ப அதனாலதான் கிண்டல், ஏ விஸ்வகுருவை பாருப்பா அப்படின்னு, அவர் விஸ்வகுரு தான் அப்படிங்கிறத மீண்டும் காட்டுகிறது.
இல்ல, அதை தான் கேட்க வரேன். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் பதவியேற்ற 2 ஆண்டுகளுக்குள்ள உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்த்தவர்கள்லாம் அவருக்கு பட்டம் கொடுத்தாங்க. ஊரு ஊரா சுத்திக்கிட்டே இருக்காரு, எங்க பிரைம் மினிஸ்டர் உள்ளூர்லயே பார்க்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் உலகம் சுற்றியதன் பயனாக அந்த வெளிப்பாடு இப்போ நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவங்க இப்ப பேசணும் பேசணும்னு நினைக்கிறேன், எங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேச முடியலன்னு ட்ரம்ப் தான் சொன்னார். அதை வந்து ட்ரேட் மினிஸ்டர் இங்கே பியூஷ் கோயல், அங்கே இருக்கக்கூடிய ட்ரேடு செக்ரட்டரி இவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க. நீ ரஷ்யாட்ட வாங்கக்கூடாது, அங்கே வாங்கக்கூடாது. இப்போ வரைக்கும் ரஷ்யா வந்து இப்போ இது வரைக்கும் முழுசா என்ன நடந்திருக்குன்னா இனிமேல் போக போக வரும். இப்போ வெனிசுலாலேருந்து ஆயில் வாங்கணும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுதுன்னா அது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்லிட்டாங்க. வெனிசுலாட்டேருந்து நாங்கள் எப்போ வாங்கலை? ஒரு சில காலகட்டத்தில் தடைன்னு இருந்தப்போ தான் நான் வாங்கலை. வெனிசுலாட்டேசே நம்ம வாங்கிட்டு இருந்தோம்.
வாங்கிட்டு தானே
ஏதோ வாங்காதது இப்போ வாங்குறோம் புதுசா. அமெரிக்கா ட்ரம்ப் அப்படியே கையை பிடிச்சி மிரட்டினதுனால இந்தியா வெனிசுலால வந்து வாங்கியிருக்கோம்.
சொன்ன
ஆனா மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொன்னது மாதிரி இந்தியாவுடைய நலன் இப்போ சவுதி அரேபியா UAE கிட்ட வாங்கிட்டு இருந்தோம் கச்சா எண்ணெய், அதை விட ரொம்ப கம்மியா கொடுத்தது ரஷ்யா. ரஷ்யாட்ட வாங்கினோம். இப்ப ரஷ்யாவோட கம்மியா வெனிசுலா கொடுக்குதுன்னு வச்சுப்போம், வேண்டான்னு சொல்லுவோமா?
வாங்க போறோம்.
ஏன்னா அதோடைய எண்டு யூசர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுக்கு அதனால பெனிஃபிட்னா அதை பயன்படுத்த தான் போகிறோம். இந்த முறையில தான் எல்லாரோடு இந்தியா உறவு வைத்து கொண்டு இருக்கிறது. அதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடி சொல்கிறார். அதனால தான் அவர் வந்து விஸ்வகுரு அப்படின்னு இந்த தேசத்தை விஸ்வகுருவாக அவர் கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறது அந்த செய்தி.